Hey, hey, hi, hello, my dear friends and viewers. Welcome back to our channel. நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara tarot. எல்லாருக்கும் கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அண்ட் இன்னும் உங்களை ஹாப்பியாக தான் நான் இந்த வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து வீடியோவில் என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பிப்ரவரி மந்த் ப்ரெடிக்ஷன், சரிங்களா? பிக் அ கார்டு, ஏதாவது ஒரு பைலை சூஸ் பண்ணி அதற்கான பிப்ரவரி மந்த் ப்ரெடிக்ஷன் வந்து பார்க்க போகிறோம் through career, love, money. So இந்த பிப்ரவரி மந்த் உங்களுடைய ஜாப், உங்களோட ரிலேஷன்ஷிப், உங்களுடைய ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்க போகுது அப்படின்ற பற்றி ஒரு ஜென்ரலான டாரோ ரீடிங் கைடன்ஸ் வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஸோ பிஃபோர் that நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுற எல்லா விதமான என்னுடைய சோல் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் என்னோட heartful thanks and keep keep supporting me. So கூடிய சீக்கிரம் கண்டிப்பாக நான் லைவ் வந்து வரேன். ஓகே, அண்ட் நீங்கள் வந்து நோட்டிஃபிகேஷன் பட்டனை வந்து ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் லைவ் வரும்போதெல்லாம் உங்களால் உடனே அந்த லைவ் அட்டன் பண்ண முடியும். ஓகே, தென் இந்த மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் உங்களுக்கு வேணும்னா, ப்ரைவேட் கைடன்ஸ் வேணும், எனக்கு ஹீலிங் வேணும், அண்ட் கிறிஸ்டல்ஸ் வேணும், ஹீலிங் கிறிஸ்டல்ஸ் வேணும், ஸோ ஸ்பிரிச்சுவல் கிளாஸஸ் நான் அட்டன் பண்ணணும், லைக் what ever உங்களுக்கு வேணுமோ இது சம்மந்தமாக நீங்கள் டிஸ்பிளே தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸோ வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கான தேவைகளை நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இந்த Intro முடிச்ச உடனே நான் உங்களுக்கு Pile selection காட்டுறேன். மூணு பைல் இருக்கும். அந்த மூணு பைல ஏதாவது ஒரு பைலை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதை எப்படி சூஸ் பண்ணணும்னா, கண்ணை மூடுங்க, deep breathe in breathe out எடுங்க, உங்களுக்கான பைலை நீங்கள் தேர்வு செய்யுங்க ஒரு காமான மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு, சரிங்களா? ஸோ இதுதான் நம்மளுடைய பைல் அப்படின்ற உங்களுக்கு ஒரு ஸ்பார்க் வந்து தெரியும், ஒரு கன்ஃபர்மேஷன் கிடைக்கும். அதுக்கப்புறம் உங்களுடைய பைலை செலக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு ஒரு பைலுக்குமான டைம் ஸ்லாட் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கும். உங்க பைலுக்கான டைமை கிளிக் பண்ணி உங்களுடைய ரீடிங் பாருங்க. ஸோ ரீடிங் பார்த்துட்டு positive February twenty twenty five அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் நிச்சயமா எல்லாரும் லைக் பண்ணுங்க. அண்ட் இது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம Pile selection பார்த்துட்டு தென் ஒன் பை ஒன்னா ரீடிங்குள்ள போயிடலாம்.
Non.
Hello pile number one, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் ஒன்னு சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான பிப்ரவரி மந்த் ரீடிங் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து உங்களுடைய ஜாபை பற்றி பார்க்கலாம். Okay, we have seven of okay pentacles, we have justice, we have four of cups. So உங்களுடைய ஜாப் சுச்சுவேஷன் இந்த பிப்ரவரி மந்த் வந்து நீண்ட நாள் கனவு, நீண்ட நாள் எதிர்பார்ப்பு, ரொம்ப நாளா, ரொம்ப மாதங்களா, ரொம்ப வருடங்களா சில விஷயங்களை எதிர்பார்த்துட்டு இருப்பீங்க. அது வந்து சில பேருக்கு எனக்கான ரெக்கக்னேஷன் கிடைக்கலையே அப்படின்னு எதிர்பார்த்திருப்பீங்க. சில பேர் நான் வந்து ஆஹ் ரொம்ப உண்மையா இருந்தனே, லாயலா இருந்தனே, ஹானஸ்டா இருந்தனே, நேர்மையா இருந்தனே, ஸோ அதற்கான ஒரு அங்கீகாரம் எனக்கு கிடைக்கலையே அப்படின்னு இருந்திருப்பீங்க. சில பேர் வந்து போட்ட முதல் வந்து இன்னும் நம்மளுக்கு ப்ராஃபிட்டும் அவ்வளோ சரியில்லாம இருக்குது, முதலும் கிடைக்காம இருக்கே அப்படின்னு இருப்பீங்க. ஓகே, ஸோ ஏதோ ஒரு ஹார்ட் ஒர்க், ஏதோ ஒரு எஃபர்ட் போட்டிருக்கீங்க, ஏதோ ஒரு கடின உழைப்பு போட்டிருக்கீங்க, மேற்கொண்டிருக்கீங்க. பட் அதற்கான ஒரு அவுட்கம் சரிவர கிடைக்காம இத்தனை ஆஹ் நாட்களா இத்தனை காலங்களா வந்து காத்துக்கிட்டு இருந்திருக்கீங்க இல்லையா? ஸோ அதுக்கெல்லாம் அந்த காத்திருப்புக்கு ஒரு பதில் கிடைக்க போகுது இந்த மாதம் பிப்ரவரி மந்த், சரிங்களா? இன்னொன்னு என்னன்னா, நீங்க நினைச்சிட்டு இருப்பீங்க, நீங்க எதிர்பார்க்கிற விஷயங்கள் அந்த விஷயத்துல இருந்து தான் நம்மளுக்கு அவுட்கம் கிடைக்கும் அப்படின்னு. பட் யூனிவர்ஸ் என்ன பண்ணும்னா, புதிய வாய்ப்புல இருந்து கூட உங்களுக்கான அந்த அவுட்கம் கிடைக்கும், உங்களுக்கான அந்த வெற்றி கிடைக்கும் அப்படின்றத ஒரு சில இடங்கள்ல காட்ட இருக்கு. ஸோ அதனால இந்த மாதம் ஜாப் ரீதியா, சரிங்களா, பிஸ்னஸ் ரீதியா உங்களுக்கு சில வாய்ப்புகள் வந்து வருது அப்படின்னா அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, அதை எடுத்துக்கோங்க. Because அதன் மூலியமா கூட நீங்க இத்தனை வருஷம் போட்ட கடின உழைப்புக்கான பலன் வந்து கிடைக்கும். ஸோ அதை விட்டுட்டு நான் ஏற்கனவே நான் கஷ்டப்பட்டதே எனக்கு எதுவும் கிடைக்கல, நான் இவ்வளோ நாள் வந்து போராடினதே கிடைக்கல, இதுல வேற புது ஒரு விஷயத்த வேற நான் எடுத்து செய்யணுமா, இந்த வாய்ப்பை வேற நான் வந்து யூஸ் பண்ணி அதுக்கு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணுமா அப்படின்னு பண்ணாதீங்க. வர வாய்ப்புகளை கொஞ்சம் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த வாய்ப்புகள் மூலயமா கூட உங்களுக்கு நீங்க இத்தனை வருஷம் உழைப்புக்கான ஒரு பலன் கிடைக்கும், உங்களுக்கு அவுட்கம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இந்த பிப்ரவரி மந்த் வந்து இருக்கு. ஸோ உங்க நேர்மைக்கான பரிசு நிச்சயமா இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய ஜாப்ல, சரிங்களா, வேலையில இல்ல பிசினஸ்ல யாராவது உங்களை ஏமாத்தி இருந்தாலும், உங்களுக்கு வந்து ஏதாவது சில துரோகங்கள் பண்ணியிருந்தாலுமே அதற்கான ஒரு தக்க பதிலடி, அதற்கான ஒரு சரியான ஒரு நீதி உங்களுக்கு கிடைச்சே தீரும் இந்த மாதம். அதுக்கு இருக்கு, அந்த மாதிரியான சூழல் இருக்கு அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ ஏதோ ஒன்று கப்பல் கவுந்து போச்சு அப்படின்ற மாதிரி இருக்காதீங்க. சின்ன சின்ன வாய்ப்புகளை பயன்படுத்திக்க பாருங்க. அப்பதான் உங்களுக்கான பெரிய வாய்ப்புகள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம பெரிய அவுட்கமும் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான கரியர் ரீடிங்கா இருக்கு. இப்போ இந்த மந்த் உங்களுக்கான லவ் எப்படி இருக்கும்ன்றதை பார்க்கலாம். Sorry, we have King of Cups, we have King of Swords. Okay, So love relationship சார்ந்த விஷயங்கள்ல ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு ஒரு பெரிய மனுஷ தோரணையில உங்களோட ரிலேஷன்ஷிப் லவ் சார்ந்த விஷயங்கள் போகும் அப்படின்னு இருக்கு, சரிங்களா? ஸோ ஒரு சின்ன பிள்ளைத்தனமா இல்லாம ஆஹ் ரெண்டு பேரும் விட்டு கொடுக்காம இல்லை வந்து ஒரு மாதிரி ஒரு ஒரு சீரியஸ்னஸ் இல்லாம ஒரு மைனர் பசங்க அந்த மாதிரியான ஒரு ஆக்டிவிட்டிஸ், அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை அப்படிலாம் இல்லாம ரொம்ப மேஜரா இருக்கும், ரொம்ப அடல்ட்ரி அடல்ட்ரியா இருக்கும், சரிங்களா? ஆஹ் ரொம்ப மெச்சூரிட்டியா இருக்கும். இம்மெச்சூர் பிஹேவியர்ஸ் இருக்க போறது இல்லை உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்ல. ஸோ கண்டிப்பா தெளிவான ஒரு பேச்சுவார்த்தை ஆஹ் உங்களுடைய ரிலேஷன்ஷிப்ல இந்த மாதம் ஏற்பட இருக்கு. ஸோ மூடி கடந்த அன்பு எல்லாம் ஸோ வெளிப்பட போகுது, எக்ஸ்போஸ் ஆக போகுது, சரிங்களா? நீங்க ஒரு பெண்ணா இருக்கீங்கன்னா தெளிவா கிளாரிட்டியா பிரேவா பேசுங்க. உங்க மனசுல பட்டதை அப்படியே ஷார்ப்பா பேசுங்க, சரிங்களா? ஒரு கூர்மையான ஒரு வாள் மாதிரி இருக்கணும் உங்களுடைய பேச்சு. அந்த மாதிரி ஒரு ஷார்ப்பா பேசுங்க, ஷார்ப் மைண்டடா அண்ட் கட் ஃபீலிங்கோட உங்களோட பேச்சுவார்த்தைகளை நீங்க வைக்கணும். நீங்க பாக்குற பெண்ணா இருக்கும் போது. ஆணா இருந்தீங்கன்னா உங்க மனசுல இருக்கிற அன்பை வெளிப்படுத்துங்க, எக்ஸ்போஸ் பண்ணுங்க, சரிங்களா? அது நீங்க எக்ஸ்போஸ் பண்ணாதான் அவங்க சைடு என்ன இருக்குன்றதும் அவங்க உங்களுக்கு வந்து தெரியப்படுத்துவாங்க, அவங்க ஏன் இப்படி மிஸ்டேக் பண்ணிருக்காங்க, இல்ல அவங்களுக்குள்ள என்ன இருக்குன்றது. ஸோ இந்த ரெண்டு கேட்டகரியில இருக்கிறவங்களும் ஸோ ஆண் எக்ஸ்போஸ் பண்ணணும், ரொம்ப ரொம்ப போட்டு டம்ப் பண்ணிட்டே இல்லாம பெண் அதே மாதிரி ஒரு மெச்சூரிட்டியா கம்யூனிகேட் பண்ணணும், ஒரு கட்ஸோட பேசணும், சரிங்களா? தன்னோட ஸ்டாண்ட் என்ன அப்படின்றத நிலைநாட்டணும். ஸோ இது ரெண்டும் ரெண்டு பேரும் கர சரிவர கரெக்டா பண்ணா நிச்சயமா இந்த ரிலேஷன்ஷிப்ஸ் ரொம்ப பெஸ்டா இருக்கும். இந்த பிப்ரவரி மந்த் உங்களுக்கே தெரியும், இவ்வளோ நாள் ஏதோ வந்து ஒரு குழந்தைத்தனமா இது வந்து போயிட்டு எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம், இதை லைக் ஒரு சைல்டு பிஹேவியர் மாதிரி எடுத்துட்டு போயிட்டு இருந்தோம், ஒரு இம்மெச்சூரிட்டியா நம்ம வந்து இதை ஹேண்டில் பண்ணோம். பட் இந்த மாதம் என்ன இது ரொம்ப ஒரு கர பர்ஃபெக்டான ஒரு விஷயமா இது போயிட்டு இருக்கே, பர்ஃபெக்டான ஒரு வழியில போகுதே, ரொம்ப நம்மளும் வந்து லைக் ஒரு மெச்சூரிட்டியா நம்மளும் வந்து திங்க் பண்ண ஆரம்பிச்சிட்டோமே. ஸோ அந்த மாதிரி நம்மளுடைய பார்ட்னரும் நம்மளை ஹேண்டில் பண்றாங்களே, ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்கிட்டு சில விஷயங்கள் பண்றாங்களே அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் இந்த பிப்ரவரி மந்த் உங்களுக்கு இருக்கும். ஓகே ஓகே இப்போ உங்களுடைய மணி சுச்சுவேஷன் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். We have underworld, okay, and we have teacher. So உங்களுடைய மணி சுச்சுவேஷன் இந்த பிப்ரவரி மந்த் வந்து Under world, okay, உங்க உலகத்துல எங்கடா பணம் இருக்கு, எங்கடா புதஞ்சிருக்கு, எப்படிடா வெளியே கொண்டு வர்றது அப்படின்ற யோசனைகள் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த புதஞ்சு கிடக்கிற சில விஷயங்கள், பணம் உண்டாக்கக்கூடிய காரணிகள், சரிங்களா, பணம் ஈட்டக்கூடிய ஈட்டக்கூடிய காரணிகள் உங்களுக்கு இந்த மாதம் தெரிய வரும். பிப்ரவரி மந்த் வந்து தெரிய வரும். அடடே, நம்ம இப்படியும் நம்ம வந்து பணம் ஈட்டலாமா, ஸோ இப்படியும் ஏர்ன் பண்ணலாமா, இந்த மாதிரியான சோர்சஸும் நம்ம எடுத்து பண்ணலாமா அப்படின்றது. அதே மாதிரி நிறைய பணம் இருக்கிறவங்க, ஓகே, ஒரு சேவிங்ஸ் பண்ணிருக்கீங்க, நகைகள் இருக்கு, நிறைய பணம் வச்சிருக்கவங்க கேர்ஃபுல்லா ஹேண்டில் பண்ணுங்க, சரிங்களா? முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா வைங்க. யாருக்கும் தெரியாத இடத்துல உங்களுடைய பணம் பணத்தை வந்து வைங்க. உங்களுடைய நிதி நிலைமை ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா இருக்கணும். யாருக்கும் உங்களுக்கு இவ்வளோ இருக்கு அவ்வளோ இருக்குன்னு தெரியவும் வேணாம். ஸோ எங்க இருக்கும், உங்களுடைய ஆஃபீஸா இருக்கட்டும், உங்களுடைய வீடா இருக்கட்டும், பணம் எங்க இருக்கும் அப்படின்றது தெரிய வேணாம். அதை வந்து ரொம்ப சேஃப்டியா வந்து வைங்க. எப்படி ஒரு அண்டர் வேர்ல்டுக்குள்ள புதைச்சி வைப்பாங்க, அந்த மாதிரி உங்களோட பணத்தை வந்து பணம் பணம் சார்ந்த விஷயங்கள், பொருள் இதெல்லாம் வந்து ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரிட்டியா வைக்கணும் அப்படின்றாங்க. ஸோ இந்த பணம் சார்ந்த விஷயங்கள்ல அதே மாதிரி சில பேருக்கு ஒரு நல்ல ஒரு கைடன்ஸ் கிடைக்கும். ஆஹ் இந்த நிதி நிபுணர் இருப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு உங்க சர்க்கிள்ல யாரு நல்லா வந்து ஒரு ஒரு பண ரீதியா நல்லா வெல்தியா இருக்காங்களோ, நல்ல டெவலப்மெண்ட்ல இருக்காங்களோ, ஸோ நல்ல வந்து ஒரு முன்னேற்றத்துல இருக்காங்களோ பண ரீதியா, ஸோ அவங்க உங்களுக்கு ஒரு சில சஜஷன் ஐடியாஸ் வந்து கொடுப்பாங்க. ஈவன் சம்டைம்ஸ் உங்களை கைட் பண்ணுவாங்க ஒரு மென்டரா. ஸோ அந்த கைட்லைனை நீங்க எடுத்துக்கோங்க. அது எடுக்கும் போது இன்னும் வேற வழியில நம்ம எப்படி சம்பாதிக்கலாம், சரிங்களா, நல்ல வழிதான், எப்படி சம்பாதிக்கலாம், ஆஹ் இன்னும் எப்படி எக்ஸ்ட்ரா வந்து நம்ம ஏர்ன் பண்ணலாம், எப்படி சேவ் பண்ணலாம், எப்படி நம்ம இன்னும் நம்மளோட ஸ்டேட்டஸை உயர்த்திக்கலாம் அப்படின்ற சில கிளாரிட்டி ஐடியாஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் இந்த பிப்ரவரி மந்த் உங்களுக்கு நடக்க இருக்கு. Okay, so pile number one உங்களுக்கான பிப்ரவரி மந்த்துக்கான டாரோ ரீடிங் கைடன்ஸ் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பாசிட்டிவ் பிப்ரவரி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. Hello pile number two, welcome to our reading. யாரெல்லாம் பைல் நம்பர் டூவை சூஸ் பண்ணீங்களோ உங்களுக்கான பிப்ரவரி மந்த் ரீடிங் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கரியர் பத்தி பார்க்கலாம். Okay, so we have the Hangman, we have the Queen of Wands, we have the King of Swords. Okay, so இந்த பிப்ரவரி மாதம் பொறுமையா இருங்க, பொறுமையா ஹேண்டில் பண்ணுங்க. உங்களுடைய வேலையில, உங்களுடைய பிசினஸ்ல, வேலையில வந்து உங்களை சுற்றி என்ன மாதிரியான ஒரு சூழல் போயிட்டு இருக்கு, எப்படி நீங்க இதை வந்து ஹேண்டில் பண்ணலாம் அப்படின்னு ஒரு தலைவர், தலைவன், சரிங்களா, ஒரு தலைமை பொறுப்புல இருக்கக்கூடியவங்க எப்படி முடிவெடுப்பாங்க? எப்பவுமே சுற்றி இருக்கிற சர்க்கியூம்ஸ்டன்சஸ், சரிங்களா, சுற்றி இருக்கிற நபர்கள், சூழல்கள், இதை பொறுத்து தான், இதை நல்லா அனலைஸ் பண்ணி தான், இதை நல்லா கண்காணிச்சு தீர்க்கமா யோசிச்சுதான் ஒரு முடிவு வந்து எடுப்பாங்க, சரிங்களா? ஸோ தனக்கும் அது வந்து சாதகமா இருக்கணும், தனக்கும் நன்மையை கொடுக்கணும், மற்றவங்களுக்கும் அது வந்து நன்மையை கொடுக்குற மாதிரி அவங்களுக்கும் தெரியணும். ஸோ அப்படிதான் யோசிச்சு முடிவு எடுப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்க உங்களுடைய கரியர்ல இந்த பிப்ரவரி மாதம் பொறுமையா நிதானமா யோசிச்சு சிந்திச்சு செயல்படணும் அப்படின்னு இருக்கு, சரிங்களா? நீங்க தான் ஒரு விஷயத்த முடிவு பண்ணணும், நீங்க எப்போ ஆக்ஷன் எடுக்கலாம் எடுக்க கூடாது அப்படின்றது. ஸோ அந்த விஷயத்த யாரும் உங்களை ஸ்டாப் பண்ணக்கூடாது, நீங்களே உங்களுக்கு ஒரு பாஸ் கொடுத்துக்கோங்க உங்களுடைய கரியர்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கு. அதே மாதிரி உங்களுடைய திறமை இந்த மாதம் நிச்சயமா வெளிப்படும் அப்படின்றது இருக்கு. உங்களுடைய head of the position, boss யாராவது இருக்கிறாங்கன்னா கண்டிப்பா அவங்க சைட்ல இருந்து உங்களுக்கு ஒரு அப்ரிசியேஷன் கிடைக்கும். அவங்க மேற்கொண்டு சில விஷயங்களை உங்ககிட்ட பேசுவாங்க, சரிங்களா? உங்களுடைய உங்களுடைய பொசிஷனுக்கு மேல சில விஷயங்களை உங்ககிட்ட ஷேர் பண்ணுவாங்க, பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு கம்யூனிகேஷன் உங்க பாஸ், உங்களுடைய ஹெட் ஆஃப் the position கிட்ட இருந்து நீங்க தாராளமா எதிர்பார்க்கலாம். நிச்சயமா உங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, உங்களுடைய ஒரு எப்படி ஹேண்டில் பண்றீங்க, த வே ஆஃப் ஹேண்ட்லிங், எப்படி ஒரு ஸ்ட்ராங்கா போல்டா ஒரு முடிவு எடுக்கிறீங்க, எப்படி வந்து ஒரு விஷயத்த நீங்க உங்களுக்கு கீழே தலைமை எடுத்து நடத்துறீங்க, உங்ககிட்ட ஒரு ப்ராஜெக்டோ இல்லை ஒரு விஷயத்தை கொடுத்தா எப்படி அதை லீட் எடுத்து நடத்துறீங்க அப்படின்றது நிச்சயமா தெரிய வரும். Even if you are the boss, நீங்க அந்த பாஸ் இடத்துல இருக்கிறீங்க, நீங்க ஒரு என்டர்பிரினர், நீங்க ஒரு பிஸ்னஸ் மேன் அப்படி இருக்கிறீங்கன்னா, சரிங்களா, ஓன் பிஸ்னஸ் பண்றீங்கன்னா, ஸோ நீங்க இந்த மாதம் யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுடைய டேலண்ட்டும் உங்களுடைய அந்த பிஸ்னஸ் டேலண்ட் இருக்கு இல்லையா, அது நிச்சயமா வெளிப்படும் மற்றவங்களுக்கு. ஸோ அதன் மூலயமா உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஸ்டாண்டர்டான வாய்ப்புகளும் உங்களுக்கு வந்து வரும் இந்த மாதம். பட் பிஃபோர் that, அதுக்கு முன்னாடி கம்ப்ளீட்டா பொறுமையா ஹேண்டில் பண்ணும், பொறுமையா சில விஷயங்களை மூவ் பண்ணணும், வெயிட் பண்ணி அடிக்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ப்ராசஸை நீங்க பண்ணணும் அப்படின்னு இருக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம உங்களுடைய லவ் லைஃப் எப்படி இருக்கும் பார்க்கலாம். February month, Knight of Wands and the Devil. Okay, இந்த பிப்ரவரி மந்த் வந்து உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் லைஃப்ல யாரெல்லாம் உங்களுக்கு கெடுதல் பண்றாங்க, யாரெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு கெடுதலை நினைக்கிறாங்க, அதாவது எஸ்பெஷலி பர்டிகுலர்லி இந்த ரிலேஷன்ஷிப், சரிங்களா, லவ்வாக இருக்கட்டும், மேரேஜ் லைஃபாக இருக்கட்டும், யார் வந்து உங்க ரெண்டு பேருக்குள்ள ஒரு இடையூறா இருக்கிறாங்க, உண்மையா இடையூறா இருக்கிறாங்க, தேர்ட் பார்ட்டியா இருக்கிறாங்க, யாருக்கு உங்க நீங்க ரெண்டு பேர் ஒன்னா இருக்கிறது பிடிக்கல, உங்களோட ரிலேஷன்ஷிப் பிடிக்கல அப்படின்ற விஷயத்தெல்லாம் உங்களுக்கு இந்த பிப்ரவரி மந்த் வந்து தெரிய வந்துடும், சரிங்களா? ஸோ அதே மாதிரி பி கேர்ஃபுல்.
to others. மற்றவங்க கிட்ட கேர்ஃபுல்லா இருங்க. உங்களோட ரிலேஷன்ஷிப் பத்தி, உங்களோட பார்ட்னரை பத்தி யார்கிட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. ஸோ ஷேர் பண்ணும் போது கண்டிப்பா அது உங்க நல்லதுக்காக தான் நீங்க ஷேர் பண்ணுவீங்க. பட் அவங்க நல்லதுக்காக எடுத்துக்க மாட்டாங்க. அவங்க உங்களுக்கு நல்லதும் சொல்ல மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. அதை அவங்களோட சுயலாபத்துக்கு எடுத்துப்பாங்க. ஸோ யாருக்கிட்டையும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை ஷேர் பண்ணிக்காதீங்க. இந்த பிப்ரவரி மந்த் ரொம்ப ரொம்ப அது இம்பார்ட்டன்ட். அதே மாதிரி உங்களுக்கும் யாரெல்லாம் அவங்க ரிலேஷன்ஷிப் அது மேல ஒரு நெகட்டிவ் ஈவிலையா இருக்கிறாங்க, சரிங்களா, கெட்ட கண்ணோட்டத்தோட இருக்கிறாங்க அப்படின்றதும் உங்களுக்கு வந்து தெரிய வந்துடும். ஸோ அதே மாதிரி ரொம்ப ஆக்டிவாகவும் இருக்காதீங்க. கொஞ்சம் பாஸ் கொடுங்க, கொஞ்சம் கோஸ்ட் பண்ணுங்க, ஆஃப் பண்ணுங்க. ரொம்ப ஆன்லயே அவைலபிளா இருக்காதீங்க உங்களுடைய பார்ட்னருக்கு. அது என்ன ஆகும்னா ஒரு வித அடிக்ஷனா மாறிடும் உங்களுக்கு, சரிங்களா? அவங்க மேல ஒரு அடிக்ஷனா வந்து மாறிடும். அவங்க பார்ட்னர் பேசாம, உங்களோட பார்ட்னர் பார்க்காம, அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணாம என்னால் இருக்கவே முடியல, எனக்கு வந்து வேற எந்த வேலையும் ஓடலை அப்படின்ற மாதிரி ஆயிடும். ஸோ அந்த அடிக்ஷன் மாதிரி போகக்கூடாதுன்னா அப்பப்போ on and off on and off அதை நீங்க பண்ணுங்க. ஸோ அது பண்ணீங்கன்னாலும் கொஞ்சம் பெஸ்டா இருக்கும் இந்த மாதம். ஓகே ஓகே இப்போ வந்து நம்ம உங்களுக்கான ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ் எப்படி இருக்கும் பார்க்கலாம். February month we have peace maker, we have change. Okay, so பண ரீதியான விஷயங்கள்ல உங்களுக்கு ஒரு அமைதி கிடைக்கும், சரிங்களா? அமைதி கிடைக்கும்னா அப்ப என்ன ஆகும், உங்களுக்கு தேவையான பணம் உங்களுக்கு கிடைக்கும். நிதி நிலைமை சீரா இருக்கும். ரொம்ப ஹையா யோசிக்க வேண்டாம். அட் the same time இந்த மாசம் ஐயோ எனக்கு எல்லாமே பிரச்சனையா இருக்கே, ஆஹ் தலையில துண்டை போட்டு உட்காந்துடணும், அதையும் யோசிக்க வேண்டாம். பீஸ்ஃபுல்லா இருக்கும், அமைதியா இருக்கும், சரிங்களா? ஸோ அந்த அமைதியை வந்து கொடுக்கோம்னா உங்களோட கமிட்மெண்ட் எல்லாத்தையும் முடிச்சிருவீங்க. அண்ட் வந்து சில அமைதியான விஷயங்களுக்காக ஸ்பெண்ட் பண்ற மாதிரி, ஆடம்பரமா இல்லாம சில நல்ல விஷயங்களுக்கு ஸ்பெண்ட் பண்ற மாதிரியான பண தேவைகள் பண தேவைகளும் உங்களுக்கு பூர்த்தியாகும். ஸோ அது உங்களுக்கு ஒரு மன அமைதியை வந்து தரும், சரிங்களா? இது வரைக்கும் இல்லாத வகையில இந்த பிப்ரவரி மந்த் ஒரு நல்ல ஒரு சேஞ்ச் தெரியும். உங்களுடைய நிதி நிலைமையில, நிதி சூழல்ல ஒரு சேஞ்ச் தெரியும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ பெஸ்டான விஷயங்கள் உங்களை நோக்கி வருது இந்த பிப்ரவரி மந்த் ஃபினான்ஷியலி. ஸோ அதனால அமைதியா இருங்க. ஓகே, எனக்கு இப்போ இருக்கிறதே திருப்தியா இருக்கு, எல்லா கமிட்மெண்ட்டும் முடிச்சிட்டேன், நான் நிம்மதியா இருக்கேன், ஸோ இதுக்கு மேல என்ன, நான் ஏன் பெருசா ஆசைப்படணும் அப்படின்னு அந்த ஆடம்பரம் பெரிய விஷயங்களுக்கெல்லாம் ஆசைப்படாதீங்க. இருக்கிறத நீங்க திருப்தி அடைய பாத்தீங்கன்னா, திருப்தி அடைஞ்சிங்கன்னா பெஸ்டான விஷயங்கள் உங்களை தேடி வரும் ஃபினான்ஷியலி, சரிங்களா? ஸோ அதுதான் உங்களுக்கான ஒரு ஃபினான்ஷியல் கைடன்ஸா இருக்கு. Okay, so pile number two உங்களுக்கான February month tarot reading guidance பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல பாசிட்டிவ் பிப்ரவரி அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.
Non.
Hello pile number three, welcome to our reading. யாரெல்லாம் pile number த்ரீயை சூஸ் பண்ணீங்களோ ஸோ உங்களுக்கான பிப்ரவரி மந்த் ரீடிங் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து we start with career. உங்களுடைய வேலை, தொழில் இது எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். We have eight of cups, the magician, and we have king of cups. Okay. So இந்த பிப்ரவரி மந்த் உங்களுடைய தொழில் பார்த்தீங்கன்னா, தொழிலில் ஒரு புதிய விஷயங்கள், ஒரு புதிய செயல்களை செய்வீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு. சரிங்களா? இத்தனை நாள் நீங்க கடந்து வந்த பாதையில என்னென்ன எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்குள்ள இருக்கோ, ஸோ நிறைய சந்தோஷமான தருணங்கள் நடந்திருக்கும், அடிபட்டிருப்பீங்க, நிறைய கிரிட்டிசைஸ் பண்ணியிருப்பாங்க, சரிங்களா, அவமானம் பட்டிருப்பீங்க, நிறைய விஷயங்கள் இருக்கு. அந்த உணர்வு ரீதியாவே நிறைய பாசிட்டிவ் நெகட்டிவான விஷயங்களை வந்து உங்களுடைய வேலை ரீதியா, சரிங்களா, அடைஞ்சிருப்பீங்க, வேலை ஆர் பிஸ்னஸ் எனி திங். But இப்போ இந்த பிப்ரவரி மந்த் வந்து அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் ஒரு டூலா எடுத்து பயன்படுத்தி ஒரு புதிய விஷயத்த வந்து செய்வீங்க, இல்ல செய்யற வேலையவே புதுவிதமா செய்வீங்க. ஓகே, ஸோ ஓகே, நான் எதெல்லாம் இழந்தனோ, எதெல்லாம் எனக்கு கிரிட்டிசிசம் பண்ணாங்களோ அதுல இருந்து நான் மேல வரேன், அதெல்லாம் நான் மாத்திக்கிறேன், அதற்கான ப்ராசஸ் நான் இப்போவே ஸ்டார்ட் பண்றேன் அப்படின்ற மாதிரி இந்த பிப்ரவரி மந்த் வந்து புதிய விஷயங்களை எடுத்து செய்ய ஆரம்பிப்பீங்க அப்படின்னு இருக்கு. ஸோ இதுக்கப்புறம் இமோஷன்ஸ் எல்லாம் உள்ள வச்சுப்பீங்க. வேலை ரீதியா, தொழில் ரீதியா வந்து ஐயோ பாவமே பாக்குறது, ஆஹ் ரொம்ப க்ளோஸா அவங்க கூட இருக்கிறது, சந்தோஷமா இருக்கிறது, லைக் ரொம்ப அன்பா, கொஞ்சம் அவங்க அன்பா பேசினாலும் நீங்க உடனே மொத்தமா வந்து விழுந்துறது அப்படிலாம் இல்லாம உங்களோட இமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண போறீங்க. நம்ம இமோஷன்ஸ் தானே நம்மளுடைய வேலையில எதிரியா இருக்கு. ஸோ அப்ப அதை வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிட்டு அடுத்த கட்ட விஷயங்களை நம்ம செய்ய ஆரம்பிக்கலாம். ஓகே, ரொம்ப நல்லவனா இருந்துட்டு இதுக்கு இது மேல வல்லவனா இருக்கலாம். வல்லவன் இந்த சென்ஸ் வந்து நல்ல வேலைக்காரனா இருக்கலாம். சரிங்களா? ப்ராப்பரா பர்ஃபெக்டா ஒரு வேலை செய்யறதுல அதுல ஃபோக்கஸ் பண்ணலாம். யாருக்கும் நம்ம நல்லவங்கன்னு ப்ரூஃப் பண்ணணும் அவசியம் இல்லை. யார்கிட்டயும் ரொம்ப வந்து நம்ம இமோஷ்னலா வந்து அட்டாச் ஆகணும் அவசியம் இல்லை. ஸோ வேலைனா வேலையோட ஸ்டாப் பண்ணிக்கலாம் அப்படின்ற ஒரு புரிதலோட வெளியேறி சில விஷயங்களை, காரியங்களை முன்னெடுக்க போறீங்க அப்படின்ற மாதிரி இருக்கு இந்த பிப்ரவரி மந்த். ஸோ இது உங்களுக்கான மந்தா நிச்சயமா இருக்கும். ஸோ உங்களுடைய காரியங்கள்ல பாசிட்டிவா உங்களுடைய செயல்களை, திருத்தங்களை பாசிட்டிவா ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகே, ஏன்னா உங்களுக்கு அது மாதிரியான ஒரு மன கிளர்ச்சி ஏற்படும். சரிங்களா? மனதளவுல ஒரு பாசிட்டிவ் தன்மை ஏற்படும். மனதளவுல கொஞ்சம் அப்கிரேட் ஆக போறீங்க. ஸோ அதன் விளைவாவே சில விஷயங்கள்ல இருந்து மூவ் ஆன் பண்ண போறீங்க அப்படின்னு இருக்கு. ஓகே, ஓகே, இப்போ நம்ம வந்து உங்க பிப்ரவரி மந்த்துக்கான லவ் எப்படி இருக்கும் அப்படின்றது பார்க்கலாம். Love or relationship. We have three of pentacles, we have three of cups. Okay, so உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப்ல வந்து ரொம்ப நல்லா இருக்கும், சரிங்களா? அந்த கூட்டு முயற்சி, அந்த அண்டர்ஸ்டாண்டிங், அந்த கொலாபரேஷன்ஸ் ரொம்பவே நல்லா இருக்கும். உங்களுடைய ஃபேமிலியில கூட இருக்கட்டுமே, ஃபேமிலியில உங்களுடைய ஃபேமிலி மெம்பர்ஸா இருக்கட்டும், உங்களோட சேர்ந்து சில விஷயங்களை பேசுவாங்க, சில காரியங்களை செய்வாங்க. ஒரு சந்தோஷமான சூழல் நிலவலாம். உங்க சாரி நிலவலாம். உங்களுடைய வீட்டுல நீங்க ஏதாவது ஒரு விஷயத்த சேர்ந்து பண்ணுவீங்க உங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட. அதே மாதிரி உங்களோட பார்ட்னர்ஸ் கூடயும் சில விஷயங்களை, இமோஷன்ஸை வந்து ஷேர் பண்ணிப்பீங்க அப்படின்னு இருக்கு. உங்களுக்கும் உங்க பார்ட்னருக்குமான கொலாபரேஷன் நல்லா இருக்கும், சரிங்களா? ஒருத்தருக்கு ஒருத்தர் சில விஷயங்கள் ஒத்து போகாம இருக்கலாம், மேட்ச் ஆகாம இருக்கலாம். ஸோ உங்களுடைய பர்செப்ஷன் ஒன்னா இருக்கலாம், அவங்களுடைய பர்செப்ஷன் ஒன்னா இருக்கலாம். பட் என்னதான் இருந்தாலும், என்னதான் ஆப்போனண்ட் ஆப்போசிட் ஒரு தாட் ப்ராசஸ் இருந்தாலுமே இந்த மாதம் வந்து ரெண்டு பேரும் யூனியன் ஆக போறீங்க, சேர்ந்து சில விஷயங்களை செய்ய போறீங்க. ஸோ அந்த ப்ராசஸ் நல்லா இருக்கும். அண்ட் யாராவது ரீயூனியன், ரீகன்சிலேஷன் விருப்பப்படுறீங்கன்னா அதற்கு மேனிஃபெஸ்டேஷன் இந்த மாதம் பண்ணுங்க. நிச்சயமா அதுக்கு நல்ல ஒரு சக்சஸ்ஃபுல்லான ஒரு மந்தா இது உங்களுக்கு இருக்கும். இந்த பைல் நம்பர் த்ரீ செலக்ட் பண்ணவங்களுக்கு இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. ஸோ அந்த ரிலேஷன்ஷிப், லவ், இதுல வந்து ஆர் ஃபேமிலி, இதுல வந்து கொலாபரேஷன்ஸ், ஒரு காம்ப்ரமைசேஷன், ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம், சரிங்களா? அந்த கூட்டு முயற்சிகள் நல்லா இருக்கும், ரெண்டு பேருக்குள்ள அந்த அண்டர்ஸ்டாண்டிங் நல்லா இருக்கும். ஸோ பெஸ்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கு. சம்டைம்ஸ் இது நெகட்டிவ் பாயிண்ட் என்னன்னா, நீங்க ரெண்டு பேரும் ரொம்ப அந்யோன்யமா இருக்கிறத பார்த்து சில பேர் பொறாமையும் படுவாங்க. என்ன ரொம்ப இவங்க அப்படியே ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க, என்ன இவங்க ரொம்ப ஒன்னா இருக்காங்க, சந்தோஷமா இருக்காங்க அப்படின்னு பார்த்து சில பேர் வந்து போர் பொறாமை கூட படுவாங்க. ஸோ அதனால அதுக்கு பி அதுக்கு அவேர்னஸா ஏதாவது சில விஷயங்கள் வந்து பண்ணிக்கோங்க. ஓகே, ரொம்பவும் ஏன்னா எந்த அளவுக்கு அந்த கண் படுதோ, பொறாமை பார்வைப்படுதோ, அப்போ நம்மளுக்கு சில நெகட்டிவ் வைப்ஸும் அட்டாக் ஆகும். அதனால ஸோ இதையும் கொஞ்சம் வந்து பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ உங்களுக்கான மணி ரீடிங் என்ன அப்படின்றத பார்க்கலாம். Money situation, denial, no. We have business. Okay, பண ரீதியா உங்களுக்கு யாராவது ஹெல்ப் பண்ண மறுத்திருந்தாங்கன்னா, பணம் கொடுக்க மறுத்திருந்தாங்கன்னா, ஸோ அவங்க கிட்ட திருப்பியும் போய் கெஞ்சிட்டு இருக்காதீங்க. உங்களுடைய வேலையை காமிச்சு, உங்களுடைய பிஸ்னஸ், உங்களோட வேலை, சரிங்களா, உங்களுடைய வேலையில உங்களோட திறமையை காட்டி அவங்கள வந்து உங்க வழிக்கு வர வைக்க பாருங்க. அப்படி நீங்க இந்த மாதம் உங்களோட வேலையில உங்களோட திறமையில பர்ஃபெக்ஷனா இருக்கீங்க, உங்களோட ஸ்கில்ஸை டெவலப் பண்றீங்க, சரிங்களா? ஸோ ரொம்ப ஒரு உள்ள பூந்து விளையாடுவாங்க பாருங்க சில அந்த ஸ்கில்டு ப்ரொஃபஷன்ஸ்லாம். ஸோ என்னால் அது இந்த விஷயத்த சால்வ் பண்ண முடியாதுன்னே கிடையாது, நான் இது நிச்சயமா அதுக்கான ஒரு சொல்யூஷன் எடுப்பேன் அப்படின்னு இருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி உள்ள பூந்தாவது ஏதாவது ஒரு சொல்யூஷன்ஸ் எடுங்க. அந்த அளவுக்கு பர்ஃபெக்ஷனா இருங்க உங்களுடைய வேலையில, உங்களுடைய ஸ்கில்ஸ் அதுக்கேற்ற மாதிரி டெவலப் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த விஷயத்த நீங்க பண்ணும்போது உங்களுக்கு யாரெல்லாம் பண ரீதியா வந்து உங்களுக்கு ஒரு கை கொடுக்க மறுத்தாங்களோ, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மறுத்தாங்களோ, இல்லை வந்து உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் நீங்க கேட்டிருக்கலாம், யார்கிட்ட பண ரீதியா கொடுக்க மறுத்தாங்களோ, ஸோ இவங்களை நம்பி என்ன கொடுக்கறதுப்பா பணம்லாம் அப்படின்றது, அவங்க யாரெல்லாம் உங்களுக்கு நோ சொன்னாங்களோ அவங்க திருந்துவாங்க. ஓகே, ஸோ அவங்க ரிக்ரெட் பண்ணுவாங்க. நோ சொன்னவங்க உங்களை தேடி வருவாங்க. அந்த அளவுக்கு உங்களுடைய அந்த இம்ப்ரூவ்மெண்ட் ஆனது உங்களுடைய வேலையில இருக்கணும். உங்களுடைய வேலையில இருந்ததுன்னா கண்டிப்பா உங்களுக்கு பண ரீதியா ஹெல்ப்புக்கு நோ சொல்லுவாங்க, எஸ் சொல்லுவாங்க. ஆனா நோ சொல்றவங்க கிட்ட நீங்க திருப்பி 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 அவங்க கிட்ட போய் கேட்டுட்டே இருந்தா அது நோவாக தான் இருக்கும், சரிங்களா? யார்கிட்டயும் பண ரீதியா ஹெல்ப்போ எந்த விஷயமும் கேட்காதீங்க, பண ரீதியா எதுவும் போகாதீங்க. அந்த ஃபோக்கஸை தூக்கி உங்களுடைய பிஸ்னஸ் ஆர் உங்களோட ஒர்க்ல போடுங்க. அதுக்கப்புறம் எல்லாமே உங்களுக்கு வந்து மாறும். இந்த பிப்ரவரி மாதமே அதற்கான அவுட்கம்ஸை நீங்க பார்க்கலாம் அப்படின்றது தான் உங்களுக்கான ஒரு ரீடிங்கா வருது. Okay, so pile number three உங்களுக்கான பிப்ரவரி மந்த் ரீடிங் பார்த்தோம். ஸோ நீங்க கமெண்ட் செக்ஷன்ல positive February twenty twenty five அப்படின்னு டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட் பண்ணுங்க. Thank you.